சகோதர சகோதரிகளே, இன்றைய இரண்டு வாசகங்களையும் எடுத்துக்கொண்டோம் என்றால், முதலாம் நூற்றாண்டில் கிறிஸ்தவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை முதல் வாசகம் திருத்தூதர்கள் பணியிலிருந்து நமக்கு எடுத்துரைக்கின்றது. இப்பொழுது நாம் 21ஆம் நூற்றாண்டில் இருக்கின்றோம். முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் 21ஆம் நூற்றாண்டில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் ஒப்பிட்ட ஒரு வாழ்க்கை. ஏனென்றால் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் துணிச்சலுடனும் பல எதிர்ப்புகளுடனும் உணர்ச்சிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். முற்றிலும் அவர்களுக்கு அந்த வாழ்க்கையானது ஒரு சேலஞ்சாக இருந்த வாழ்க்கை, ஒரு போராட்ட களத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள். இப்பொழுது கூட நாம் இட்டலி தேசத்திற்கு சென்றோம் என்றால் ரோம் நகரில் சென்டரில் குலோசியம் என்ற ஒரு இடம் இருக்கின்றது. அதற்கு நான் சென்றிருக்கின்றேன். அந்த குலோசியம் என்ற இடம் எப்படின்னா, சுற்றிலும் நான்கு பகுதியும் வால்கள், சுவர்கள் நிறைந்த இடம். அதன் உள்ளே எவ்வாறு ஃபுட்பால் மேட்சுக்கோ கிரிக்கெட் மேட்சுக்கோ எப்படி ஸ்டேடியம் அமைக்கப்பட்டிருக்குமோ அதுபோன்று அமைக்கப்பட்டிருக்கும் இடம். நடுவில் சிங்கங்களும் புலிகளும் இருக்கக்கூடிய அறைகள். அந்த அறைகளிலிருந்து அந்த புலிகளையும் சிங்கங்களையும் வெளியே திறந்து விடும் பொழுது கிறிஸ்தவராகிய முதல் முதலில் கிறிஸ்தவர்களாகிய மக்களை இரையாக அந்த விலங்குகளுக்கு வேட்டையாடும் பொருட்களாக அழைக்கப்படுவார்கள். அதனை பார்க்க மக்கள் அந்த குலோசியத்தில் கூடி அதுதான் அவங்களுக்கு பொழுதுபோக்கு. இவ்வாறெல்லாம் கிறிஸ்தவர்கள் வேதனை அடைந்திருக்கின்றார்கள். சில பேரை எண்ணெயில் சுட்டு எடுத்திருக்கின்றார்கள். சில புனிதர்கள் அந்த வேதனையை கூட மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டு, நான் ஒரு புறம் வெந்து விட்டேன், மறுபுறம் திருப்பி போடுங்கள் என்று மகிழ்ச்சியுடன் அறிவித்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட வாழ்க்கை தான் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை. அதனை தான் முன்கூட்டியே இறைமகன் இயேசு இன்றைய சுவிசேஷத்தில் நமக்கு என்ன சொல்கின்றார் என்றால், நீங்கள் துன்பத்தில் இருப்பீர்கள், உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு என்று சொல்கின்றார். துன்பம் இல்லாத வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை என்பதை இறைமகன் இயேசு போதிக்கின்றார். தனது வாழ்க்கையில் அதை எடுத்துக்காட்டாக வாழ்ந்து அதனால்தான் சிலுவையில் மரிக்கின்றார். கிறிஸ்துவம் என்பது என்ன என்பதை கலீல் கிப்ரான் என்ற ஒரு எழுத்தாளர், கவிதை எழுத்தாளர் கூட, அவர் என்ன சொல்கின்றார் என்றால், கிறிஸ்டியானிட்டி என்பது knowing the sweetness in the bitterness. அதாவது அது எப்படிங்கம்மா கசப்பு தன்மையில் இனிப்பு தன்மையை எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும்? அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் என்பது அதனால்தான் இயேசு யாரெல்லாம் என்னை பின் செல்ல விரும்புகின்றார்களோ அவர்கள் அனைவரும் என்ன BMW காடி வண்டி வாங்கிக்கிட்டு, செல்லோ வாங்கிட்டு, பொலேரோ வாங்கிக்கிட்டு என்னை பின் செல்லுங்கள் என்று தானே இயேசுநாதர் சொன்னார். அப்படிதானே? இல்லை, உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன். தன்னை மறுத்து என்னத்தை சுமந்து? சிலுவையை சுமந்து. அதனால்தான் இயேசுநாதர் தெளிவாக சொல்கின்றார், உலகில் நாம் கிறிஸ்தவர்களாக வாழ விரும்பினோம் என்றால், உண்மையான கிறிஸ்தவர்களாக இயேசுவை பின் செல்ல விரும்பினோம் என்றால் உங்களுக்கு துன்பம் உண்டு. அதனால்தான் இயேசு என்ன சொல்வார்? சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை என்னிடம் வாருங்கள், உங்களுடைய சுமையை நான் முற்றிலும் எடுத்துக்கொள்ள மாட்டேன், உங்களுடைய சுமையை எளிதாக்கி தான் தருவேன் என்று சொல்கின்றார். எங்கேயும் இயேசு சொல்லவில்லை உங்களுக்கு சுமையே இல்லாத வாழ்க்கையை நான் தருவேன் என்று இயேசு சொல்லவில்லை. உங்களுடைய சுமையை எளிதாக்கி தருவேன். எளிதாக்கி தருவேன் என்றால், நம்ம எல்லாம் ஒரு காலத்தில் கேணியில் தண்ணி இழுத்துருப்போம், கயிறு போட்டு இழுத்துருப்போமா? இழுத்துருக்கையில் அந்த தண்ணி லெவல் வரலையும் வாளியை இழுத்தீங்கன்னாக்கா தண்ணி லெவல் வரலையும் கயிறு ஃபாஸ்ட்டாக இழுக்கப்படும். தண்ணிக்கு மேலே வரும்பொழுது இழுத்துருக்கவங்க சொல்லுங்களேன், காசா பணமாக கேட்குறேன். கனமாக இருக்கும்.
அதாவது தண்ணியில் இருக்கும் பொழுது வாளி எளிதாக மேலே வரும், கயிறு மேலே இழுக்கப்படும். இயேசுநாதர் என்ன சொல்றார்? என்னில் நீங்கள் இருந்தால் உங்களுடைய சுமையும் அந்த வாளி எப்பொழுது தண்ணிக்கு துன்பங்கள் எளிதாக மாறுகின்றது. எனவேதான் இயேசுநாதர் என்ன சொல்கின்றார்? உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள். கிறிஸ்தவர்களுடைய மறு என்ன டெஃபினேஷன், ஒரு டெஃபினேஷன் என்ன? துன்பத்தை எதிர்நோக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இன்னொன்று என்னவென்றால் துணிவுடன் வாழ வேண்டும். இதுதான் அந்த காயினில் ஒரு பக்கம் துன்பம், ஒரு பக்கம் துணிவு. துணிவுள்ள வாழ்க்கையை அன்னோன் லாங்குவேஜ், தெரியாத மொழி, அன்னோன் மக்கள், அன்னோன் பீப்புள், தெரியாத மக்கள், அன்னோன் கல்ச்சர், தெரியாத நாகரிகம் சொல்லுவாங்களா ஃபாதர்? நாகரிகம். இதனை வைத்துத்தான் மிஷினரிஸ்கள் வந்து நம்மளிடம் இயேசுவை பற்றி எடுத்து வைத்தார்கள். அது அவர்கள் பட்ட துன்பம். தெரியாத மக்களிடம் தெரியாத மொழியை கற்றுக்கொண்டு தெரியாத நாகரிகம் துடன் வாழ அவர்கள் முயற்சித்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு வாழ்ந்தோம் என்றால் இயேசு என்ன சொல்கின்றார்? நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றால் உலகில் இருக்கின்ற தீயவற்றை அவர் தீவற்றின் மீது இறைவன் வெற்றி கொண்டார். நாம் சாத்தான், சைத்தான், ஈவில் பவர் என்று சொல்வோம். அதன் மீது இறைவன் வெற்றி கொண்டுள்ளார். எவ்வாறு? துணிவுடனும் துன்பத்தை அனுபவத்துடனும் இயேசுநாதர் ஈவில் பவரை, அதாவது தீயவற்றின் மீது இறைவன் வெற்றி கொண்டார். எனவே கிறிஸ்தவம் என்பது தீயவற்றை வெற்றி கொள்வதுதான் கிறிஸ்தவம். அதற்கு வேண்டிய இரண்டு பண்புகள் துன்பமும் துணிவும். எனவே இந்த திருப்பலியில் வாருங்கள், நாம் அனைவரும் இயேசுவை போன்று தீயவற்றில் வெற்றி கொள்ள துணிவும் துன்பமும் நமது வாழ்க்கையில் இறைவன் வேண்டிய அளவுக்கு நமக்கு தர வேண்டும் என்று இந்த திருப்பலியில் வேண்டுவோமாக. ஆமென்.